அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் உயர்கணித கேபி சார ஜோதிட நேரடி பயிற்சி வகுப்புகள், அதாவது advanced K P stellar astrology class room training, பயிற்சியாளர் ஜோதிட நல்லாசிரியர் ஏர் தேவராஜ் அவர்கள் வருகின்ற இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது வருகின்ற வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. இடம் சென்னை குன்றத்தூர். மேலும் விவரங்களுக்கு nine three eight two double three nine zero eight ஃபோருங்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்பருக்கு கால் பண்ணோடனே லொக்கேஷன் மேப் அனுப்பிச்சு வைக்கிறோம். இதற்கான ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஒரு நாளைக்கு எழுநூறுபா, அப்போ டோட்டலாக நாலாயிரத்தி அறநூறுபா. அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டின உடனே இமீடியட்டாக எங்களுடைய டெலிகிராம் குழுப்பில் குழுவில் லைஃப் லாங் மெம்பர்ஸாக சேர்க்கப்படுவீர்கள். வெளியூர் அன்பர்கள் இந்த பயிற்சி மையத்தில் தங்கி படிப்பதற்கான வசதி இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் இந்த பயிற்சி மையத்தில் படிப்பதற்கு என்ன தகுதி, இந்த பேட்ச், இந்த உயர்கணித கேபி சார் சார் ஜோதிட நேரடி பயிற்சி படிப்பதற்கு என்ன தகுதினா அடிப்படை ஜோதிடம் ஓரளவுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதாவது ஒரு பஞ்சாங்கத்தை கொடுத்தா ராசி கட்டம் நவாம்ச கட்டம் போடுற அளவுக்கு ஒரு நாலேஜ் இருந்தால் தான் இந்த பயிற்சி வகுப்பு வர வேண்டும். அல்லது ஏதாவது ஒரு ஜோதிட பயிற்சி மையத்தில் ஒரு ஆறு மாசமாவது படித்திருக்க வேண்டும். அதாவது குறிப்பா பன்னிரெண்டு பாவத்தோட காரகங்கள், ஒன்பது கிரகத்தோட காரகங்கள் ஓரளவுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதாவது சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா, செவ்வாய்னா சகோதரன், புதன்னா தாய் மாமன், குருனா குருனா வந்து குழந்தை, இந்த மாதிரி ஒரு அடிப்படை விஷயங்கள். அதாவது ரெண்டாவது வீடுனா தனஸ்தானம், மூணாவது வீடுனா சகோதரன், நாலாவது வீடுனா தாய் சொத்துக்கள், ஐந்தாவது வீடுனா குழந்தை பாக்கியம், ஆறாவது வீடுனா கடன் நோய் வழக்கு, ஏழாவது வீடுனா திருமணம். இந்த மாதிரி அடிப்படையான சில பாவக்காரங்களோட காரங்களையும் கிரக காரங்களையும் தெரிஞ்சவங்க தான் இந்த பயிற்சிக்கு வர முடியும். அதனால ஏதாவது ஒரு பயிற்சி மையத்தில் படிச்சவங்க தான் இந்த பயிற்சியில கலந்து கொள்ள முடியும். அதாவது முதல் டைம் வரும்போது மட்டும் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும். அடுத்து ஒவ்வொரு மாசத்துக்கும் கடைசி வாரத்துல வரக்கூடிய வெள்ளி சனி ஞாயிறு, அதாவது முதல் டைம் வரும்போது மட்டும் வெள்ளிக்கிழமை வரணும், அடுத்த வாட்டி வரும்போது சனி ஞாயிறு மட்டும் வந்தா போதும். எப்போ வராங்களோ அப்போ ஒரு நாளைக்கு எழுநூறுபா. மதியம் லஞ்ச் இங்கே கொடுத்துட்றோம், ரெண்டு வேளை காஃபி பிஸ்கெட் கொடுத்துட்றோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் nine three eight two double three nine ஜீரோங்கிற nine zero eight ஃபோருங்கிற நம்பருக்கு கால் பண்ணுறங்க. W W Astro Devaraj dot காம்ங்கிற வெப்சைட்டுக்கு போய் பார்த்தாலும் இது சம்பந்தமான விஷயங்கள்லாம் தெரியும். அதே மாதிரி வெளியூர் அன்பர்கள் தங்கி படிப்பதற்கான வசதி உண்டு. வெளியூர் அன்பர்கள் இங்கே தங்கி படிக்கணும்னா ஒரு நாளைக்கு நானூறுரூவா, அப்போ மூன்று நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.